அது எப்படி சாமிஜிட்ட நிறையா இப்போ நினச்சா எனக்கு வெக்கமாக இருக்குமா, என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறேன். அது எப்படி பேரண்ட்ஸோட பதிவு எதுக்கு குழந்தைங்களுக்கு வரணும்? அதாம்மா, அவர் முதல்ல அவங்க அக்கா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிட்டாரு. அவங்களுக்கு குழந்தை இல்லைங்கும்போது எல்லாம் சமுதாயத்துப்படி மலடி மலடின்னு அவங்கள ரொம்ப இன்சல்ட் பண்ணியிருக்காங்க. என்னைய குரு குருன்னு எல்லாம் தள்ளி வச்சிடுறாங்கம்மா அப்படின்னு சொல்லுவார். எங்கள் ஃபேமிலியில் அவர் தாத்தா, சாமி தாத்தா தான் இன்னும். இது நம்மளோட கர்மா, நம்ம வந்து இந்த வழியில தான் இதை தீர்க்கணும். ஏம்மா நீங்கள் விட்டு கொடுத்ததுனால தானே சாமிஜி எங்களுக்கு கிடைச்சாரு அப்படின்னு சொன்னால்,
சுவாமிஜி எதுக்குமா 2 கல்யாணம் பண்ணணும்? இன்னொன்னு, ஒரு மகானுக்கு தெரியும் இல்ல, இந்த மாதிரி this is my life. எனக்கு இப்போ will I have children or noன்னு அந்த ஒரு futuristic. So why did he get married? ரெண்டு why?
அதாம்மா, அவர் முதல்ல அவங்க அக்கா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிட்டாரு. அவங்களுக்கு குழந்தை இல்லைங்கும்போது எல்லாம் சமுதாயத்துப்படி மலடி மலடின்னு அவங்கள ரொம்ப இன்சல்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ரொம்ப இது பண்ணிப்பார், இப்போ ஏற்பட்ட மகானுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறத பேசும்போது அவங்களுக்கு ஒருவேளை இன்னொரு கல்யாணம் பண்ணால் இன்னொரு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நான் சாமிஜி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. ஆண் மலடு சொன்னாலும் சொல்லலாம் மொழிய பெண் மலடு இல்லை அப்படிங்கிறத அந்த அம்மாவுக்கு ஒரு பாட்டு மூலமே சொல்லியிருக்காரு. ஊன் மிகுதல், உதரங்கெட்டு போதல், புழு பூச்சி இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் பெண்ணுக்கு குழந்தை இல்லாமல் போல பெண் மலடு இல்லை அப்படிங்கிறத நிறைய அவங்களும் நிறைய படிச்சிருக்காங்க, நிறைய கேட்டிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வருத்தத்தில் இந்த குழந்தை இல்லை, அவருக்கு ஒரு வாரிசு இல்லைங்கிற வருத்தத்தில் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப அவரை ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. தவிர்க்க முடியாமல் அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்புறம் அந்த அம்மாவுக்கும் குழந்தை இல்லை. அப்புறம் வேறு ஒன்றும் பண்ண முடியல. இது அவங்கள சாட்டிஸ்ஃபை. அவர் சொல்கிறார், கல்யாணம் தாலி கட்டும்போது கூட அவள் முகத்தை பார்க்குறேன், அந்த முகத்தில் ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு பார்க்குறேன், இல்லை அவள் சந்தோஷமாக தான் இன்னொரு தாலி கட்டும்போது அவள் சந்தோஷமாக தான் இருந்தா அப்படின்னு சொன்னார்.
அம்மா கிட்ட நீங்க இன்டராக்ட் பண்ணிருக்கீங்களா? ஆன்மீக யோகா மாதிரி.
குழந்தைய பற்றி பேசுனது இல்லை, நான் இதை பற்றி பேசியிருக்கேன். ரொம்ப நல்ல டைப்புமா சொல்லுவேன். ஏம்மா நீங்கள் விட்டு கொடுத்ததுனால தானே சாமிஜி எங்களுக்கு கிடைச்சாரு அப்படின்னு சொன்னால், போம்மா சரின்னதுனால சொல்லிட்டு வந்தார், இல்லைன்னா சொல்லாமல் வந்திருப்பார். ரொம்ப இன்னசென்ட் அவங்க. சரின்னு சொன்னதால சொல்லிட்டு வந்தார், இல்லைன்னா சொல்லாமல் வந்திருப்பார் அப்படின்னாரு. திருவான்மியூர்லேருந்து டெய்லி சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து அப்புறம் 6 மணி வரைக்கும் இருந்துட்டு அப்புறம் தான் போவாங்களாம். அவங்க இப்போ சின்ன அம்மா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நார்மல், அவங்கெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் வந்து இவங்க வந்து அக்கா பொண்ணுமாச்சு, அக்கா பொண்ணுன்னு இவங்க வந்து கல்யாணம் ஆகும்போது பெரிய ஸ்திதியில் இருந்திருக்காங்க. அவங்க அப்பா வந்து இவருக்கு கொடுக்க என் பொண்ணுக்கு சோப்பு வாங்க முடியுமா உன்னாலன்னு கேட்டாராம் அக்கா வீட்டுக்காரர். அப்புறம் அந்த அம்மா அவரை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து 6 மணி வரைக்கும் இருந்துட்டு 6 மணிக்கு மேலே பெண்கள் சங்கத்தில் இருக்கக்கூடாது. இப்போ சங்கம்னு என்ன, இவர் புலவர் தியாகராஜன் ரெண்டு பேரும், அதுக்கு மேலே அங்கே பெண்கள் இருக்கக்கூடாதுன்னு திருப்பி அனுப்பிச்சி வச்சுருவாங்க. டெய்லி இந்த மாதிரி சாப்பாடு கொண்டு போவாங்களாம். ரொம்ப நல்ல டைப்பு. அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணுங்கிறதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்காக சொன்ன மாதிரி எல்லாம் ஏற்றுப்பாங்களோ என்னமோ. அது என்ன பண்ணுறது, கேட்குறோம் கேட்குறாங்க, ஏன் 2 பொண்டாட்டி கட்டினாரு, ஏன் 2 பொண்டாட்டி கட்டினாரு.
நேத்து நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி, நீங்க கேட்டீங்க இந்த மாதிரி why should, நான் அந்த கேள்வி நான் கூட நிறைய வாட்டி கேட்டேன், why should I get married அப்படின்னு, எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் தேவையில்லை.
ஆமாம்.
ஆக்சுவலி நான் நிறைய வாட்டி இப்ப கூட கேட்கிறேன். அதுக்கு சாமிஜியோட பதில் அது அந்த அந்த எபிசோட் சொன்னா
அதாவது அது கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறது என்னோட இதாக இருந்தது. என்னங்க சின்ன வயசில் ரொம்ப கட்டுப்பாடுகள் இருந்ததுனால நான் ஃப்ரீயாக இருக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். அது முடியவே இல்லை. 17 வயசுலேயே கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் 6 பொண்ணுங்க, எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு மற்றதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகவேன்னு 17 வயசுலேயே முடிவு பண்ணாங்க. அதை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. அப்புறம் எல்லாம் பண்ணி எங்கள் தாத்தா தான் என்னை வளர்த்துனா. அவர் சொன்னார், உன்னை ஆண் பையனாட்டம் வளர்த்திட்டேன், நீ வந்து இப்போ கல்யாணம் பண்ணிக்கலைன்னா மற்றவங்களுக்கெல்லாம் பிரச்சனையாகும், நீ பண்ணிக்கணும், நான் இருக்கும்போதே பண்ணிடுவேன்னு. அப்புறம் ஆனால் அது வந்து மனசில் அந்த வருத்தம், யாராவது படித்தவங்கள பார்த்தாலோ, யாராவது டாக்டரை பார்த்தாலோ, யாராவது ஆசிரியரை பார்த்தாலோ உள்ள ஒரு வலி உருன்னு வலிக்கும். அப்படியே அது தீரவே இல்லை. ஐயோ நம்ம படிக்கலையே, வேலைக்கு போகலையே, இப்படி வந்து சிக்கிட்டோமே, குடும்பம் குழந்தை. அது சாமிஜி பார்க்குற வரைக்கும் அது தீரல. அப்போ வந்து சொன்னேன், நான் தான் கல்யாணம் வேண்டான்னு இல்லை சாமிஜி, என்னை எதுக்கு இப்படி கல்யாணம் பண்ணுறது பார்த்தா என்னாலையும் சந்தோஷமாக இருக்க முடியல, அவருக்கும் எப்போ கோபம் வரும்னு தெரியல, இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி. நீ யாரும்மா கல்யாணம் வேண்டான்னு சொல்கிறதுக்கு? உன்னோட கர்மா, நீ பிறக்கும் போதே உனக்கு உன்னோட கர்ம தீக்கிற மாதிரி ஒரு ஆணை முதலே பிறந்தாச்சு. அது வந்து இயற்கை வந்து அதான் சொல்லுவாங்களே சொர்க்கத்தில் நிச்சயப்படுதுன்னு. அது உன்னோட கர்மாவை தீக்கிறதுக்கு எது வேணுமோ அதை வந்து இயற்கை வந்து உனக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதை வந்து நீ தடுக்க முடியாது. அதே மாதிரி உனக்கு கல்யாணம் ஆகி 4 இதில் எதுவுமே உயர்ந்தது தாழ்ந்தது இல்லை. சந்நியாசம், பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம், இதில் 4 எது மேலானது எது கீழானதுன்னு இல்லை. அவங்கவுங்களுக்கு அமைஞ்சதை நிறைவாக ஏற்றுட்டு அவங்கவுங்க கடமையை செஞ்சு நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் வாழ்க்கை. அதாவது நீ ஏற்றுக்கணும், அக்செப்ட் the reality அப்படிங்கிறது அவர் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த மனசு அடங்குச்சு. அது வரைக்கும் கல்யாணம் வேண்டான்னு கல்யாணம் வேண்டான்னு இதே தான் ஓடிட்டு இருந்தது. அது செய்கிற வேலையும் ஒழுங்காக செய்ய முடியல இல்லைங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு சேஞ்ச், இது நம்மளோட கர்மா, நம்ம வந்து இந்த வழியில தான் இதை தீர்க்கணும். அது மாதிரி அவரோட கர்மா அந்த 2 பொண்டாட்டி கட்டணுன்றது.
கரெக்ட் தான்.
அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவேன், அது எப்படி சாமிஜிட்ட நிறையா இப்போ நினச்சா எனக்கு வெக்கமாக இருக்குமா, என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறேன். அது எப்படி பேரண்ட்ஸோட பதிவு எதுக்கு குழந்தைங்களுக்கு வரணும், அது என்ன நியதினா, நீ யாரும்மா நியதி பற்றி பேசுற? அது வருது, செயின் ஆஃப் ஆக்ஷன் வருது, அது தொடர்ச்சியாக வருது. பேரண்ட்ஸோட எக்ஸ்டென்ஷன் தான் குழந்தைங்க. குழந்தைங்க தனின்னு நீ எப்படி நினைக்கலாம்? அதை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. பேரண்ட்ஸ் செஞ்சது எதுக்கு குழந்தைங்களுக்கு வரணும்? இது என்ன அநியாயம், இது என்ன கொடுமை? அவங்கவுங்க செஞ்சது அவங்கவுங்களோட போகணும். நீ எப்படி தனியாக நீ ஃபீல் பண்ணலாம்? அவங்களோட கண்டினியூவேஷன் தான் நீ. அதனால் அந்த கழிவுகள் எப்படி வருதோ அது மாதிரி தான் நீ அனுபவிக்கணும். இந்த ரெண்டு கொஸ்டின் தான் நீ ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தது. அதுக்கு வந்து வேறு யார் சொல்லியிருந்தாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன். உண்மையிலேயே இப்போ எங்கள் பசங்களே சொல்லுவாங்க, சாமிஜிக்கு முன் அம்மா, சாமிஜிக்கு பின் அம்மா அப்படின்னு. ஏன்னா எப்போ கோபம் வரும், எப்போ கத்துவேன், எப்போ. இப்போ வந்து அமைதியாக இருக்கும்போது ஒரு குடும்பத்திலே பெரிய அமைதி. எங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா பயிற்சியும் சொல்லி கொடுத்துருக்கோம் ஒழிய ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல. அவரும் சொல்லுவார், எதையுமே அவர் ஃபோர்ஸ் பண்ணதில்லைம்மா, அதுதான் பெரிய இது. இது பண்ணாத அது பண்ணாத அப்படின்னு சொன்னதே இல்லை. காப்பி குடிக்காத, நான்வெஜ் சாப்பிடாத, ஸ்மோக் பண்ணாத, தண்ணி போடாதேன்னு சொன்னதே இல்லை அவர். அந்த பிரெயின் வந்து மனசு அமைதி ஆகும்போது எது தேவை எது தேவையில்லைன்னு. அது மாதிரி எங்கள் குழந்தைங்க எல்லாம் பண்ணுவாங்க. சாமி தாத்தா மேலே எங்கள் வீட்டில் வந்து அவர் சாமிஜியை வந்து அவர் சொல்வார், என்னைய குரு குருன்னு எல்லாம் தள்ளி வச்சிடுறாங்கம்மா அப்படின்னு சொல்லுவார். எங்கள் ஃபேமிலியில் அவர் தாத்தா, சாமி தாத்தா தான் இன்னும். அதனால் அவங்க இன்னும் அவங்களுக்கு தாத்தா மேலே ரொம்ப பிரியம். அம்மாவை மாற்றின சாமி தாத்தான்னு ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. இன்னும் ரொம்ப பிரியம். எல்லா பயிற்சியும் எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப எங்கள் வீட்டில் எது சமையல் செய்யும்போது ஏதாவது விசேஷம்னா அப்போ சாமிஜி இருக்கும்போது ஆழியாருக்கு சாமி தாத்தாவுக்கு எடுத்து வச்சுருங்க, சாமி தாத்தாவுக்கு எடுத்து வச்சுருங்க. அவருக்கு ரொம்ப பிடிக்கும். காரம் இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் எது செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப பிரியமாக சாப்பிடுவார். அது இல்லாமல் தனியாக இந்த மாதிரி செஞ்சு கொண்டு வரும்போது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப குழந்தைங்க மருமக்கமாரும் வெளியேருந்து வந்தவங்க தான், அவங்களுக்கும் சாமிஜி மேலே ரொம்ப பிரியம். முக்கியமாக என்னோடய பொண்ணு, அவள் தான் என்னோடய கோபத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. அவளுக்கு அவ சொல்லுவாள், போய் போய் தியானம் பண்ணிட்டு வாங்க, மறுபடியும் அந்த எரிச்சல் வந்துட்டு இருக்குது, போய் தியானம் பண்ணிட்டு வாங்க அப்படிம்பா. எரிச்சல் வந்து என் கூட பிறந்த பொறப்பாக இருந்தது, இப்பெல்லாம் போயிடுச்சு. சமயத்தில் வரும், அப்புறம் போய். சாமிஜிக்கு இப்போ உணவுன்னு போது ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருப்பேன். என்னென்னா சின்ன வயசில் ரொம்ப ஹார்டு ஒர்க்கு, ரொம்ப பட்டினி இதெல்லாம் இருந்ததுனால அவரோட குடல் வந்து ரொம்ப டெலிகேட் ஆயிடுச்சு. ஆனால் நல்லா சாப்பிடணுங்கிற ஆசை இருந்தாலும் அம்மா வந்து ரொம்ப எண்ணெய் இல்லாமல் வடை சுடுவாம்மா, ரொம்ப இஷ்டமா அப்படிம்பாரு. எனக்கும் வடை ரொம்ப பிடிக்கும். சாமிஜி சாப்பிட்டா சேர மாட்டேங்க சாமிஜின்னு கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டு நிறைவுபடுத்திக்க அப்படிம்பாரு. அது மாதிரி ரொம்ப எல்லாமே பிடிக்கும், எல்லா வகையான உணவும் பிடிக்கும். ஆனால் குடல் டெலிகேட்டாக இருந்ததுனால ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக சாப்பிடுவார். நாங்கள் வந்து பார்த்து பார்த்து அவருக்கு தொந்தரவு இல்லாத வகைக்கு சில ஐட்டங்கள்லாம் செஞ்சு யார் கொண்டு வந்து கொடுத்தாலும், சில பேர் ரொம்ப எண்ணெய் மசாலா போது அவர் தொடவே மாட்டார். சொல்லுவார், ஆசையாக கொடுக்குறாங்க, ஆனால் சாப்பிடணும்னு தோணுது, ஆனால் சாப்பிட முடியலம்மா என்னால் அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப பார்த்து பார்த்து நாங்கள் செஞ்சு கொண்டு வந்து கொடுக்கும்போது ரொம்ப ரசித்து சாப்பிடுவார். எல்லாமே பிடிக்கும் அவருக்கு.
வாழ்.